Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். சனி வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக ஏழரை சனி, பாத சனி போயின்னு இருக்கு. இந்த காலகட்டத்தில் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். பணம் வரவருக்கு பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதியே ஏழாம் இடத்துல இருக்கார். ஒரு கேந்திரம், கேந்திரத்தின் அதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறது விசேஷம். நீச்சப்பட்ட செவ்வாய் வக்கரகம் அடையிறதுனால உச்சம் பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. குழந்தைகள், அதாவது தாயின் உடல் நிலையத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் படிப்பு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய முயற்சிகள் எல்லாவற்றிலையும் வெற்றியை கொடுப்பார். வெற்றிகள் வந்து அபரிமிதமான முயற்சிகள்லாம் பண்ணுவீங்க. அதாவது யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய முயற்சிகள்லாம் பண்ணி அந்த முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது, உடல் நலத்தில், அதாவது தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். அதை தவிர பார்த்தோம்னா இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகணும்னு பார்த்து வெளியே யூனிவர்சிட்டியில் போகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கெல்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ராசியிலேயே இந்த வாரம் மொத்தமே வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார். உங்களுடைய மிகப்பெரிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர். அஞ்சு பத்து இந்த ரெண்டு ஸ்தானத்துக்கும் அவர் இப்போ உண்டானவர். அதனால் உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். பூர்வ புண்ணியம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வக்கர குருவின் பார்வையில் இருக்கிறதும் செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக இந்த அரசியல் துறையில் இருக்கிறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் செய்கிறவங்க, அதாவது தரகர்கள் அந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க, கோர்ட்டு வக்கீல் கோர்ட்டில் இருக்கிறவங்க, இந்த சிவில் சர்வெண்ட்ஸு அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, இரும்பு, எலக்ட்ரிசிட்டி இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவங்க, எலக்ட்ரிக் பல்பு அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல புதன். அதனால் ராசியின் ஆறு ஒம்போதின் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
இந்த வாரம் பார்த்தலையானால், அதாவது ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அதாவது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டு ஒம்பது மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் சப்தமாதிபதியே தனஸ்தானத்தில் இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய பெரிய ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும். அது தவிர நண்பர்கள் மூலியமாக அதீதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திரன் மூணாம் இடத்துல ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கார். ஏழாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதிய முயற்சிகளை கையாளுவீங்க. அந்த கையாளும் முயற்சிகள் வெற்றியை கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது பதினொன்றாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணியிலிருந்து பதிமூணாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். நாலாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திரன் போகும்போது அது பரிவர்த்தனை யோகம் பெறார். பெரிய ஏற்றம். பரிவர்த்தனை யோகத்தினால சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை அடையிறதன் மூலியமாக ஆட்சி பெற்றதற்கு சமம். அதை தவிர வந்து திக்பலம் வேறு அடைகிறார் நாலாம் இடத்துல, அதுவும் ஆட்சி பெற்றதற்கு சமம். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப்பில் பெரிய ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வரும். அதை தவிர நண்பர்கள் மூலியமாக நல்ல சந்தோஷமான செய்திகள் வரும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் போகிறார். பதிமூணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி மத்தியானம் ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்கார். மனசில் வந்து நினைக்கக்கூடியது அத்தனையும் உங்களுடைய நினைக்கக்கூடிய அத்தனையும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய அபிலாஷைகள், நீங்கள் மனசில் எண்ணக்கூடியது, உங்களுடைய என்ன சொல்கிறது, ஒரு இன்பங்கள், சிறு சிறு இன்பங்கள் எல்லாமே வந்து வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டம். சின்ன சின்ன சந்தோஷங்களை என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குருவோட சம்பந்தம் பெற்று சந்திரனும் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் போகிறார். அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம்னு பார்த்தேனால் பதினஞ்சாம் தேதி மதியம் ஒரு மூன்றரை மணியிலிருந்து பதினேழாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு வரும். புதுசாக கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. கால பைரவர் எல்லா சிவன் கோவிலையும் இருப்பார், அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் மாற்றம் இந்த வாரம் வந்து.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.